கடந்த சில ஆண்டுகளில் பெண்களின் விடுதலை எனும் பெயரில் நமது பாரம்பரிய கலாச்சாரத்திற்கு எதிராக மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. இந்த மாற்றங்களுக்கு பின்னணியில் மேற்கு நாடுகளில் உருவான பெண்ணிய இயக்கங்களின் கோரிக்கைகள் இருக்கின்றன. அவை இந்திய கலாச்சாரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி பாரம்பரியங்களை அழிக்க முயற்சிக்கின்றன. மேற்கு தொடர்ந்து சொல்வதானால், ஸ்விட்சர்லாந்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் பெண்களுக்கு வாக்குரிமை கிடைத்தது. ஆனால் இந்தியாவில் பெண்களுக்கு கௌரவம், மரியாதை அதிகம் இருந்தது. இங்கு பெண்களை முழுமையாக மதித்து வாழ்ந்தனர். ஆனால் இன்று பெண்ணியம் என்ற பெயரில் நம் பாரம்பரியக் கண்ணோட்டம் மாற்றப்படுகிறது. இன்றைய காலத்தில் மேற்கு நாடுகளின் குடும்பப் போக்குகள் நம்முடைய பாரம்பரிய குடும்ப அமைப்பை மாற்றியுள்ளன. ஹாப்பி ஃபேமிலி என்று சொல்லப்படும் அப்பா, அம்மா, இரண்டு குழந்தைகள் என்ற குடும்ப அமைப்பு நம் கலாச்சாரத்திற்கு வெளியுரிமை உடையது. இது நம்முடைய கூட்டு குடும்பத்தைத் தவிர்த்து பொருளாதார அடிப்படையில் மாறிக்கொண்டுள்ளது. இந்த ஹேப்பி ஃபேமிலி கான்செப்ட் நம்முடைய கூட்டு குடும்ப அமைப்புகளை பொருளாதார ரீதியில் அழிக்கத் தொடங்கியது. ஒரு கூட்டு குடும்பம் ஒரு ஃப்ரிட்ஜ், ஒரு டிவி, ஒரு அடுப்பு வாங்கினால் மட்டும் தங்கள் வாழ்க்கையை நடத்த முடியும். ஆனால் நியூகிளியர் குடும்பத்தை நம்பினால் அதற்கே மூன்று மடங்கு பொருட்கள் விற்று நஷ்டத்தை தவிர்க்கலாம். பெண்ணியம் ஒரு நேரத்தில் சமத்துவத்தை நோக்கி முன்னேறியது. ஆனால் இப்போது அது குடும்பத்தை ஒரு சுமையாக, குழந்தைகளை பிரச்சனையாக மாற்றிவிட்டது. திருமணம், குடும்பம், சமுதாயம் என்ற அடிப்படை தளங்களை சரியாய் புரிந்து கொள்ளாமல் வேறு வழிகளில் விவாதிக்கின்றனர். தென்னிந்தியாவில் ஒரு பெண் முதன்முதலில் மாதவிடாய் பெற்றால் அது பாரம்பரிய வழியில் பெரும் மரியாதையுடன் கொண்டாடப்பட்டது. அந்த மகளுக்கான அந்த மூன்று நாட்கள் ஓய்வு, பெருமை மற்றும் ஆசீர்வாதமாக இருந்தது. ஆனால் இப்போது அதை அசுத்தம் என வைப்பது பல சமூகங்களில் மாறிவிட்டது. இந்த மாற்றம் வியாபாரமாக மாறியுள்ளது. பெண்களின் உடல் தன்மைகளில் கூட புதிய பொருட்கள் உருவாகி அதிலிருந்து பொருளாதார லாபத்தை வெறும் தயாரிப்புகளாக மாற்றியுள்ளனர். நான் நியூகிளியர் ஃபேமிலி என்பதை ஒரு சமூக மாற்றமாக பார்க்கிறேன். ஆனால் அது மட்டும் போதுமில்லை. இப்போது சிங்கிள் பேரண்ட் குடும்பங்களும் ஒரு புதிய ட்ரெண்டாக வெளியே வருகின்றன. இது வியாபாரத்திற்கு மேலும் ஒரு வாய்ப்பு. நமது கலாச்சாரத்தில் குடும்பம் என்பது உறவுகளின் ஒரு பாரம்பரிய இணைப்பு ஆக இருந்தது.
எப்போது நமக்கு உதவி தேவை, நாம் எப்போதும் ஒருவருக்கொருவர் ஆதரவு அளித்தோம். ஆனால் இப்போது இந்த வியாபார திரும்பும் மாற்றங்கள் அவற்றை அழிக்கின்றன. இந்த மாற்றங்கள் எங்கு போகின்றன? பெண்ணியம் என்பது சமத்துவத்தை நோக்கிப் போகும் முயற்சியா? அல்லது அது நம் கலாச்சாரத்தை அழிக்கும் ஒரு வியாபார தந்திரமா? இதற்கான பதில் நம்மிடையேதான் உள்ளது. வரலாற்றின் மறைக்கப்பட்ட கதைகள் மற்றும் கலாச்சாரத்தின் அபூர்வமான நிகழ்வுகளை அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.